வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு வடக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி தமிழகம் இணைக்கும் விதமாக நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் அரபிக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் ஆறு, ஏழு, எட்டாம் தேதி வரை ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை மட்டுமே மேற்கு பகுதியில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் மேற்கு பகுதி மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை தொடர்ந்து விட்டு விட்டு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதி மட்டுமே. இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை இலங்கையில் இன்று அதிகாலை நேரங்கள் பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் கண்டி, ரத்தினபுரி, காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பனாமா சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தாலும் நுவரேலியா இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதி மட்டுமே சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை, நாளை ஆகஸ்ட் ஆறாம் தேதியை பொறுத்தவரை மேற்கு பகுதியை தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழைக்கு சற்று ஆங்கங்கே அங்கே பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. நாளை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அம்பாறை, மட்டக்களப்பு, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, கோட்டை, ஹாலி, அம்பந்தோட்ட மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழையும், கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி வெப்பச்சலன மழை, அதாவது கிழக்குள்ள மாகாணங்களுக்கு வெப்பச்சலன மழை சற்று குறைவாகவும், திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஏழு எட்டு தேதிகளிலும் பரவலாகவே இலங்கையில் மழை கிடைத்தாலும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி ஓரிரு இடங்களும், திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி பரவலாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை என்பது முற்றிலுமாக குறைந்துவிடும். மேற்கு பகுதி மாகாணங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் கண்டி, ரத்னபுரி, கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை இந்த பகுதிக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மாலை நேரங்களில் சற்று முன்னேறி வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கு லேசான சாரலோ தூறலோ கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அம்பாந்தோட்ட கிழக்கு பகுதியும் லேசான சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே. வெப்பச்சலன மழை என்பது முற்றிலுமாக விலகி தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகளில், பனிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் ஆங்காங்கே அங்கே ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை மட்டுமே தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு நாள்தோறும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் மாலை அல்லது இரவு நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறைக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பு இல்லை. தென்மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலில் சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஒடிசாவில் ஒரு நிகழ்வு வலுவடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு இதன் காரணமாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதால் மீனவர்களுக்கு வரும் நாட்கள் சற்று மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.